ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த தேர்டு டெஸ்ட் போட்டியை கட்டாயம் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். இருக்கிறது இன்னும் ஒரு நாள் தான், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த போட்டியை நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கே சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் Pat Cummins. டே 4 முடிஞ்சோடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Pat Cummins அந்த டே 4 பத்திரிகையாளர் சந்திப்பில் முடிஞ்சோடனே என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நான் ஆகாஷ் தீபுக்கும் பும்ராவுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவங்களோட பேட்டிங் ரொம்பவே எங்களுக்கு ரொம்ப ஒரு வெறுப்பேத்துச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் டெய்ல் எண்டர்ஸ் அந்த மாதிரி ஆடுறது பார்க்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே போல் கண்டிப்பாக இவங்க இது மாதிரி ஆடிருக்காங்க. மார்னிங் ஃபஸ்ட்டு செக்ஷன்லேயே நாங்கள் சீக்கிரமாக விக்கெட் எடுத்து நாங்கள் எவ்வளோ ரன் அடிக்கணுமோ அடித்து கண்டிப்பாக இந்தியாவை நாங்கள் பேட் பண்ண விடுவோம். பேட் பண்ணி சீக்கிரமாக ஆல் அவுட் பண்ணி கண்டிப்பாக தேர்டு டெஸ்ட் போட்டி நாங்கள் வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுக்கிறதுக்கான எங்களோட உழைப்பு ஃபுல்லாத்தையும் போடுவோம். எங்கள் அணி பந்து வீச்சாளர்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஹேசல்வுட் இப்போதைக்கு இன்ஜூரியல் போயிருக்காரு. இருந்தாலும் ஸ்டாக்கு போன்ற நல்ல ஒரு வேகப்பந்து வீச்சாளர் எங்கள் அணியில் இருக்காங்க. எங்களுக்கு இன்னும் கூடுதலாக ஒரு பலம் இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் இந்த போட்டியை வெற்றி தீருவோம், வெற்றி பெற்று தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாக் ஓப்பனாக பேசியிருக்காப்புல. எஸ், அவர் சொல்கிற மாதிரி அந்த பும்ராவும் ஆகாஷ் தீப் ஆடினாங்க பாருங்கன்னா பேட்டிங்க்கு டாப் ஆர்டரே தோத்துட்டாங்க. இந்த ஜெய்ஸ்வாலு, கில்லு, இந்த ரோஹித் சர்மா முக்கியமாக இவங்களாம் பார்த்து கற்றுக்கணும். ஆகாஷ் தீபை சூப்பராக ஆடினார். பேட் கமின்ஸை ஸ்டாக்கையும் அந்த அளவுக்கு ஆடினாருங்க. நல்லா பால் டிஃபெண்ட் பண்ணார், ஃப்ரண்ட் ஃபுட்டில் ஆடினார். ஒரு பவுலர் மாரி ஆடல, ஒரு ஆல்ரவுண்டர் மாரி ஆடினார் கண்டிப்பாக ஆகாஷ் தீப். அதனால் கண்டிப்பாக அதை தான் நம்ம பேட் கமின்ஸை வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிற மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குங்க Pat Cummins. ஏன்னா நாளைக்கு குரூஷியலாக ஆகாஷ் தீப், பும்ரா விக்கெட் எடுத்துட்டாங்களா யாரினா ஒரு அதிரடியாக ஆடி ஒரு 150 ரன் அடித்தா கூட ஒரு 400 350 டார்கெட் கொடுத்து ஆட வச்சா கண்டிப்பாக இந்திய அணி பேட்ஸ்மேன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் பவுலரே கூட நம்பிடுங்க, பேட்ஸ்மேன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஸ்டாக் போகிற பால்லாம் ஆடவே மாட்டுறாங்க நம்ம டாப் ஆர்டர்ஸு. பவுலர்ஸே நல்லா ஆடுறாங்க, டாப் ஆர்டர்ஸ் ஆட மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு மோசமான ஒரு பேட்டிங் ஆர்டர் தான் நம்மக்கிட்டே இருக்குது. அதனால் நாளைக்கு ட்ரா ஆச்சுன்னா ஓகேங்க. எனக்கு இந்தியா ஜெயிக்கலாம் கூட பரவாயில்ல, ட்ரா ஆச்சுன்னா ஓகேன்னு தான் நானும் வேண்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா கோலி அந்த அவுட் சைடு ஆஃப் போனாலே எட்டி அடிச்சு ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்து போயிடுறாரு. அது வழக்கம் போல் அவருக்கு நடந்துகிட்டே தான் இருக்குது. அதே தான் போடுறாங்க, அதே விக்கெட் கொடுத்துட்டு போகிறாரு. மற்றபடி வேறு யாரும் சொல்கிற அளவுக்கு ஆள். ஜெய்ஸ்வால் ஏதோ ஆடினார், அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். கேஎல் ராகுல் அவர் சூப்பராக கிளாஸானார், கிளாஸ் ராகுல் சொல்லிட்டு நிரூபித்தார். ஆல்ரவுண்டர் ஜடேஜா அவர் தாங்க முக்கிய காரணம். விக்கெட் போன டைமில் நல்லா நின்று ஒரு 77 அடிச்சு சூப்பராக காப்பாற்றினார். பார்க்கலாம் இந்திய அணி திருப்பி ஆஸ்திரேலியாவுக்கு எப்படியோ பால் போடுற மாதிரி வரும் நாளைக்கு. எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, மறுபடியும் பும்ரா தான் போகிறானமா இல்லை கூட யாருன்னா சப்போர்ட் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த போட்டி டே 5, அதான் சாரி டே 5 நடக்க போகுது நாளைக்கு. தேர்ட் டெஸ்ட் போட்டி ட்ரா ஆகுமா இல்லை இந்தியா வெற்றி பெறுமா ஆஸ்திரேலியா வெற்றி பெறுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.